டிரம்புக்கு குட்பை. இந்தியா சீனா ஒன்றிணைவது காலத்தின் கட்டாயம், பகிரங்கமாக அறிவித்த மோடி. ஜப்பான் சென்றுள்ள பிரதமர் மோடி அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பை சீண்டும் வகையில் பேசியுள்ளார். தற்பொழுது உலக பொருளாதாரத்தில் நிலையற்ற தன்மை நிலவி வருகின்றது. இதனை சரி செய்ய இரண்டு பெரிய பொருளாதார நாடான இந்தியாவும் சீனாவும் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். 5 ஆண்டுகள் கழித்து நாளை மறுநாள் சீனா செல்லும் பிரதமர் மோடி அதற்கு முன்பாக இப்படி கூறியிருப்பது கவனம் பெற்றுள்ளது. அதோடு அமெரிக்காவை கை கழுவ சீனாவுடன் சேர்ந்து செயல்பட இந்தியா தயாரானதன் முன்னோட்டமாக இது பார்க்கப்படுகின்றது. பிரதமர் நரேந்திர மோடி 2 நாள் சுற்றுப்பயணமாக ஜப்பான் சென்றுள்ளார். இன்றும் நாளையும் பிரதமர் மோடி ஜப்பானில் இருப்பார். அங்கு ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபாவுடன் வர்த்தகம், நிதி பங்களிப்பு, முதலீடு தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துவார். ஜப்பான் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி நேரடியாக சீனா செல்கிறார். சீனாவில் உள்ள தியான்ஜின் நகரில் ஆகஸ்ட் 31 மற்றும் செப்டம்பர் 1 தேதி ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடைபெறவுள்ளது. ஜி ஜின்பிங் அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி சீனா சென்று அந்த மாநாட்டில் பங்கேற்க உள்ளார். மொத்தம் 20 நாடுகளின் தலைவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்க உள்ளனர். இந்த மாநாட்டில் ரஷ்ய அதிபர் புதின், சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஆகியோரை சந்திக்க வாய்ப்புள்ளது. ரஷ்யா, சீனா, இந்தியாவை குறிவைத்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சீண்டி வரும் நிலையில் இந்த சந்திப்பு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் உக்ரைன் போரால் ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. அதேபோல் நம் நாட்டையும் சீனாவையும் வரி போட்டு ட்ரம்ப் சீண்டுகிறார். இதில் சீனாவிற்கு சில சலுகைகளை ட்ரம்ப் வழங்கினாலும் சீனாவை எதிரியாக அமெரிக்கா வரையறை செய்து வைத்துள்ளது. இதனால் ட்ரம்ப் எப்போது வேண்டுமானாலும் சீனாவை சீண்டலாம். இதனால் சீனாவும் நம் நாடும் பகையை மறந்து செயல்பட முன்வந்துள்ளது. நம் நாடும் சீனாவும் எதிரும் புதிருமாக இருந்த நிலையில் ட்ரம்பின் வரியால் ஒன்றாக கைகோர்த்துள்ளனர். மேலும் பிரதமர் மோடி கூறும்போது பரஸ்பர மரியாதை, பரஸ்பர ஆர்வம் உள்ளிட்டவற்றின் அடிப்படையில் இருதரப்பு உறவுகளை நீண்ட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு முன்னேற்றவும் வளர்ச்சிக்கான சவால்களை எதிர்கொள்வதற்கான தகவல் தொடர்புகளை மேம்படுத்தவும் இந்தியா தயாராக இருக்கிறது. இந்தியாவும் சீனாவும் அண்டை நாடுகளாக உள்ளன. இரு நாடுகள் இடையேயான நிலையான இணக்கமான இருதரப்பு உறவுகள் என்பது பிராந்தியம் மட்டுமின்றி உலகளவில் அமைதியான நேர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது ஆசிய பிராந்தியத்திற்கும் உலகத்திற்கும் முக்கியமானதாக இருக்கும் என்றார். அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் சீனாவை எதிரியாக நினைக்கின்றது. இதனால் இந்தியாவை வைத்து சீனாவை சீண்ட நினைத்தது. ஆனால் இப்போது ட்ரம்பின் வரியால் நம் நாடு சீனாவுடன் கைகோர்த்துள்ளது. இது ட்ரம்பிற்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது.